ஸ்ரீ சாயி சச்சரித்ரம் அத்தியாயம் பத்து சாய்பாபாவின் வாழ்க்கை நடைமுறை அவர் படுக்கும் பலகை ஷிரடியில் அவரின் வாசம் அவரின் அறிவுரைகள் அவரின் பணிவு மிகவும் எளிய வழி அன்புடன் எப்போதும் அவரையே அதாவது சாய்பாபாவையே நினைவூட்டிக் கொள்ளுங்கள் ஏனெனில் அனைவருக்கும் நன்மை செய்யும் கவனத்தால் கவரப்பட்டு ஆத்மாவிலேயே உறைந்து நின்றார் வாழ்வு சாவு என்னும் புதிரை விடுவிக்கும் வழி அவரை நினைவுபடுத்திக் கொள்வது மட்டுமே சாதனைகளிலேயே இதுதான் மிக மிக எளியதும் சிறந்ததுமான சாதனையாகும் ஏனெனில் அது எவ்வித செலவையும் உள்ளடக்காதது இங்கு ஒரு சிறு முயற்சி பெரும் பரிசுகளை கொணர்கிறது நமது புலன்கள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கும் தோறும் நிமிடத்திற்கு நிமிடம் இந்த சாதனையை பழக வேண்டும் மற்ற எல்லா தேவதைகளும் வெற்றுத் தோற்றமே குருவே ஒரே கடவுள் சத்குருவின் புனித திருவடிகளை நினைவு கூறுவோமானால் அவர் மேலும் சிறப்பான நிலைக்கு நமது அதிர்ஷ்டத்தை மாற்றிவிட இயலும் அவருக்கு சிறப்பாக சேவை செய்வோமானால் நாம் நமது நின்று விடுபடுகிறோம் நியாயம் மீமாம்சம் போன்ற தத்துவங்களை நாம் பயில தேவையில்லை அவரை நமது வழிகாட்டியாக நாம் அமைத்துக் கொள்வோமானால் நமது அனைத்து துன்பங்கள் கவலைகள் என்னும் கடலை எளிதாக கடந்து செல்லலாம் ஆற்றையும் கடலையும் கடப்பதில் நாம் மாலுமியை நம்பி இருப்பதை போன்றே இந்த உலக வாழ்வேனும் கடலை கடப்பதில் நமது சத்குருவை நாம் நம்ப வேண்டும் தமது அடியவர்களின் தீவிரமான உணர்வையும் பக்தியையும் அவர் நோக்கி ஞானத்தையும் சாஸ்வதமான கழிப்பேறு வகையையும் அவர்களுக்கு உரித்தாக்குகிறார் கடந்த அத்தியாயத்தில் பாபாவின் பிச்சையை பற்றியும் பக்தர்களின் அனுபவங்களை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் கூறப்பட்டது பாபா எவ்வாறு வாழ்ந்தார் எவ்வாறு தங்கினார் எவ்வாறு கற்பித்தார் என்று வாசகர்கள் தற்போது கேட்பார்களாக பாபாவின் அற்புதமான படுக்கும் பலகை பாபா எவ்வாறு எங்கு தூங்கினார் என்பதை காண்போம் நான்கு முழ நீளமும் ஒரு முழ அகலமும் உள்ள பலகையை பாபா படுத்துறங்குவதற்காக நானா சாஹிப் டேங்லே கொணர்ந்தார் அதனை தரையில் போட்டு அதன் மீது படுத்துறங்குவதற்கு பதிலாக மசூதியின் உத்தரங்களில் இற்றுப்போன கந்தல் துணிகளால் அதை ஒரு ஊஞ்சல் போல கட்டி அதன் மீது படுத்துறங்க ஆரம்பித்தார் எப்படி பாபாவின் உடலை அது தாங்குகிறது என்பது ஒரு புறம் இருக்க தனியாக படுக்கையே தாங்குவது பிரச்சனையாக உள்ள அளவுக்கு மெல்லியதாகவும் இற்றுப்போயும் அக்கந்தல் துணி இருந்தது ஆனால் எவ்விதமாகவோ பாபாவின் லீலையால் மட்டுமே அந்த கந்தல் துணி பாபாவின் கனத்துடன் பலகையையும் தாங்கவே செய்தது பலகையின் நான்கு மூலைகளிலும் மூளைக்கொரு மண்விளக்கு வீதம் ஏற்றி இரமும் முழுவதும் எரிந்து கொண்டிருக்கும்படியாக வைப்பார் பாபா இந்த பலகையின் மீது பாபா அமர்ந்து கொண்டிருப்பதையோ துயின்று கொண்டிருப்பதையோ கண்ணிரும் தரிசனமானது தேவர்களுக்கும் கிடைப்பதற்கு அரியதொன்றாகும் அதில் பாபா எங்கனம் ஏறி இறங்கினார் என்பது அனைவருக்கும் வியப்பை விளைவிப்பதாய் இருந்தது இதனை அறியும் ஆர்வத்துடன் பாபா ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பதற்காக பல கவனமுள்ள பார்வையாளர்கள் பார்த்துக் கொண்டிருந்த போதிலும் ஒரு ஒரு காண்பதில் வெற்றி பெறவில்லை இந்த விசித்திரமான அருஞ்செயலை நுணுகி காண்பதற்காக கூட்டம் அதிகரிக்கவே ஒரு நாள் பாபா துண்டாக உடைத்து அறிந்து விட்டார் எட்டு விதமான மகா சித்திகளும் அதாவது அஷ்டமா சித்திகள் பாபாவின் ஆணையில் இருந்தன அவர் அவைகளை ஒருபோதும் பயிற்சிக்கவோ அல்லது அவைகளுக்காக இயங்கவோ இல்லை அவைகள் பாபாவின் முழுமையினால் தாமாகவே அவரை வந்தெய்தின பிரம்மத்தின் உருவ வழிபாடு ஐந்தடி மூன்று அங்குல உயரமுள்ள மனிதனைப் போல பாபா தோற்றமளித்தாலும் அனைவரின் இதயத்திலும் அவர் வாழ்ந்தார் அந்தரங்கமாக அவர் பந்தமற்றவராகவும் அக்கறையற்றவராகவும் இருந்தாலும் பகிரங்கத்தில் பொதுமக்களின் நலத்தை விரும்பினார் அகத்திலேயே மிகவும் ஆர்வமற்றவராக இருப்பினும் புறத்தில் தமது பக்தர்களுக்காக ஆசைகள் நிரம்ப பெற்றவராக இருந்தார் உள்ளே சாந்தத்தின் இருப்பிடமாக அவர் இருப்பினும் வெளியில் இருப்பு இருந்தார் பிரம்மானந்த நிலையை அவர் பகிரங்கமாய் பிசாசை போன்று நடந்து கொண்டார் அவர் அத்வைதத்தை விரும்பினார் பகிரங்கமாய் உலகோடு கட்டுப்பட்டவராய் இருந்தார் சில நேரங்களில் அனைவரையும் பாசம் ததும்ப நோக்கினார் சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் மீது கற்களை விட்டெறிந்தார் சில சமயம் அவர்களை கடிந்து கொண்டார் சில சந்தர்ப்பங்களில் அவர்களை அன்புடன் அரவணைத்தார் அமைதியாகவும் பதற்றமற்றவராகவும் பொறுமை உள்ளவராகவும் நல்ல சமநிலை உள்ளவராகவும் இருந்தார் ஆத்மாவிலேயே உறைந்து அதனாலேயே கவரப்பட்டு அதன் பயமாக ஆனார் தமது பக்தர்களுக்காக செய்ய வேண்டியவற்றை நன்கு செய்து முடித்தார் எப்போதும் அவர் ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருந்தார் ஒருபோதும் பிரயாணம் செய்யவில்லை அவரது தண்டம் சிறு குச்சியேயாகும் அதை எப்போதும் தமது கையில் எடுத்துச் சென்றார் சாந்தமாகவும் எண்ணங்களிலிருந்து விடுபட்டவராகவும் இருந்தார் செல்வத்தையும் புகழையும் அவர் லட்சியம் செய்யாது பிச்சை எடுத்தே வாழ்ந்தார் இத்தகைய வாழ்க்கையையே அவர் நடத்தினார் அல்லா மாலிக் அதாவது இறைவனே எஜமானர் என்று அவர் எப்போதும் சொல்லிக் கொண்டிருந்தார் அடியவர்களிடம் அவர் கொண்டிருந்த அன்பு ஏராளமானதும் தடையற்றதுமாகவும் ஆத்ம ஞான சுரங்கமாகவும் பரமானந்தம் முழுமையும் நிரம்ப பெற்றவராகவும் இருந்தார் சாய்பாபாவின் தெய்வீக ரூபம் இத்தகையது அத்தகைய எல்லையற்ற முடிவற்ற பாகுபாடற்ற புல் பூண்டிலிருந்து பிரம்மா வரையுள்ள பிரபஞ்சம் அனைத்தையும் அரவணைக்கும் ஏக தத்துவமே சாய்பாபாவாக அவதரித்தது உண்மையில் தகைமையையும் நல்ல அதிர்ஷ்டமும் பெற்ற மக்கள் சாய்பாபா என்ற பொக்கிஷ புதையலை பெற்றனர் உண்மையான மதிப்பை அறியாதவர்கள் அவரை ஒரு மனிதனாக சாதாரணமானிட பிறவியாக கருதினார்கள் கருதுகிறார்கள் அவர்கள் உண்மையிலேயே பரிதாபத்திற்கு உரியவர்களாகிறார்கள் பாபாவின் சிறுடி வாசமும் பிறந்த ஆண்டு பற்றிய அனுமானமும் சாய்பாபாவின் சரியான பிறந்த நாளையும் அவரது பெற்றோரையும் ஒருவரும் அறியார்கள் அவரது வாசத்தில் வாசத்திலிருந்து அதை ஏறக்குறைய தீர்மானிக்கலாம் அவர் பதினாறு வயது பாலகனாக இருக்கும் போது முதலில் சிறுடிக்கு வந்தார் மூன்று ஆண்டுகள் அங்கு தங்கியிருந்தார் பின்னர் திடீரென்று சில காலம் மறைந்து விட்டார் சிறிது காலத்திற்கு பின் நைஜாம் அவுரங்காபாத்திற்கு அருகில் இருபது வயது நிரம்பி இருக்கும் போது தோன்றினார் மீண்டும் ஷிரிடிக்கு சான் பாட்டீலின் கல்யாண கோஷ்டியுடன் திரும்பினார் பின்னர் தொடர்ந்து அறுபது ஆண்டுகள் அவர் ஷிரடியில் வாழ்ந்தார் அதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மகா சமாதி அடைந்தார் இதிலிருந்து பாபாவின் பிறந்தவருடம் ஏறக்குறைய ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு இருக்கலாம் என்று கூற இயலும் பாபா மேற்கொண்ட பணியும் உபதேசமும் முனிவர் ராம்தாஸ் ஆயிரத்தி அறுநூற்றி எட்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓரு ஆண்டு வரை வாழ்ந்தவர் பதினேழாம் நூற்றாண்டில் செழித்தோங்கி விளங்கினார் பசுக்களையும் அந்தனர்களையும் யவனர்களிடம் இருந்து அதாவது மொகலாயர்களிடமிருந்து இருந்து காப்பாற்றுதல் என்னும் நாம் மேற்கொண்ட குறிக்கோளை பெருமளவிற்கு நிறைவு செய்தார் ஆனால் அவருக்கு இரண்டு நூற்றாண்டுகளுக்குப் பின்னர் இரு வகுப்பினர்களுக்குள்ளும் மீண்டும் அதாவது இந்து முஸ்லிம்களுக்குள் வேற்றுமை அதிகரித்தது அந்த பாதாள பள்ளத்தினை இணைக்கும் பாலமாக சாய்பாபா விஜயம் செய்தார் அனைவருக்கும் அவர்தம் நிரந்தரமான உபதேசத்தின் உட்கருத்து இவ்வாறானதாகும் ராமரும் அதாவது இந்துக்களின் தெய்வம் ரஹீமும் அதாவது முஸ்லிம்களின் தெய்வம் ஒன்றே ஒன்றுதான் அவர்களுக்குள் எள்ளளவும் இல்லை பின்னர் ஏன் அவர்களின் அடியவர்கள் சச்சரவு புரிந்து தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கின்றனர் கள்ளங்கபடு அறியாத மக்களாக கைகோர்த்து இரு வகுப்பினரும் ஒன்றாய் இணைந்து விவேகத்துடன் நடந்து கொள்ளுங்கள் இங்கனமாக உங்களது குறிக்கோளாகிய தேசிய ஒற்றுமையை ஈட்டப் பெறுங்கள் போராடி வாதாடுதல் நன்றன்று எனவே விவாதிக்க வேண்டாம் மற்றவர்களுடன் போட்டி போட வேண்டாம் எப்போதும் உங்களது அக்கறையினையும் நலத்தினையுமே கருத்தில் கொள்வீர்களாக கடவுள் உங்களை காப்பாற்றுவார் யோகம் தியாகம் தவம் ஞானம் என்பன கடவுளை அறியும் நெறிகள் இந்த வழிகளில் ஏதேனும் ஒன்றன் மூலம் நீங்கள் இதில் வெற்றி பெற இயலாவிடில் உங்கள் பிறப்பு இணையாகும் யாரேனும் ஏதாவது தீமையை உங்களுக்கு செய்வாராகில் அதற்காக பழிக்கு பழி வாங்காதீர்கள் நீங்கள் ஏதேனும் செய்ய இயலுமானால் பிறருக்கு சிறிது நன்மையை செய்வீராக இது அனைவருக்கும் சாய்பாபா அளித்த உபதேசத்தின் சுருக்கம் இது லௌகீக ஆன்மீக விஷயங்கள் இரண்டிலுமே நலம் பயப்பதாகும் சத்குருவாக சாய்பாபா ஏராளமான குருக்கள் இருக்கின்றனர் தங்கள் கரங்களில் ஜால்ரா தாளக்கருவி வீணை சகிதம் வீடுதோறும் சென்று தமது ஆத்மீகத்தை படோடோபம் செய்து கொள்ளும் குருக்கள் உண்டு அவர்கள் மந்திரங்களை தமது சீடர்களின் காதில் ஓதி அவர்களிடமிருந்து பணத்தை கரப்பர் தமது சீடர்களுக்கு கடவுள் பற்றையும் கடவுள் நம்பிக்கையையும் உபதேசிப்பதாக உணர்ச்சி வகையில் வெளிப்படையாக கொள்வர் ஆனால் அவர்களே இறை அனுபவம் அற்றவராக இருப்பர் ஆனால் சாய்பாபா தமது தகைமையையும் அதாவது கடவுள் பற்றையும் மெய் உணர்வையும் காண்பிப்பதற்கு எவ்வித சிறிய முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை அணியவர்களிடம் பெருமளவு அன்பு கொண்டிருந்தார் இரண்டு விதமான குருக்கள் இருக்கின்றனர் ஒன்று நியத் அதாவது நியமிக்கப்பட்டவர் குறிக்கப்பட்டவர் இரண்டு அனியத் நியமிக்கப்படாதவர் பொதுவானவர் பின்னவர்கள் தங்கள் உபதேசங்களால் நம்மிடத்தில் உள்ள நற்பண்புகளை அபிவிருத்தி செய்கின்றனர் நமது இதயத்தை தூய்மைப்படுத்துகின்றனர் நம்மை வீடு அடையும் பாதையில் செல்ல தூண்டுகின்றனர் இதற்கு மாறுபாடாக முன்னவர்களாகிய குருக்களோ நமது தனி இயல்பை அதாவது பேத உணர்வை அழித்து நீயே அது என்று உணரச் செய்து நம்மை ஏகத்வதத்தில் ஸ்தாபிக்கின்றனர் பல்வேறு வகையான உலக ஞானத்தை அளிக்கும் பல திறமையான குருக்கள் இருக்கின்றனர் ஆனால் நம்மை நமது இயற்கையில் அதாவது ஆத்மாவில் நிலைப்படுத்தி உலக வாழ்வினும் சாகரத்திற்கு அப்பால் நம்மை சுமந்து செல்பவரே சத்குரு எனப்படுவார் சாய்பாபா அத்தகைய ஒரு சத்குரு ஆவார் அவருடைய பெருமையை விவரிக்க இயலாது யாரேனும் பாபாவின் தரிசனத்தை பெறச் சென்றால் கேட்கப்படாமலேயே அவரது கடந்த கால நிகழ்கால எதிர்காலங்களின் ஒவ்வொரு விவரத்தையும் உரைப்பார் எல்லா ஜீவராசிகளிடமும் அவர் தெய்வீகத்தை கண்டார் நண்பர்களும் பகைவர்களும் அவருக்கு ஒன்றே அவாவற்றவராகவும் அவற்றவராகவும் சமன் செய்யப்பட்டவராகவும் இருந்த அவர் தீயோருக்கும் கட்டுப்பட்டு செவிசாய்த்தார் சுபிக்ஷத்திலும் எதிரடியான சூழ்நிலையிலும் அவர் ஒரே மாதிரியாய் இருந்தார் எப்போதும் எவ்வித ஐயமும் அவரை தீண்டவில்லை இந்த உடம்பில் அவர் இயங்கினாராயினும் எள்ளளவும் தமது உடம்பிலேயோ வீட்டிலேயோ பற்றற்றவராகவே இருந்தார் உடலு கொண்டு அவர் தோற்றமளித்தாலும் உண்மையில் அருவமானவர் அதாவது இந்த வாழ்க்கையிலிருந்தே விடுதலையானவர் அத்தகைய தங்கள் கடவுளாக வழிபட்ட சிறிடி மக்கள் அவர்கள் உண்ணும் போதும் போதும் புழக்கடையிலும் வயலிலும் மற்ற பிற இல்லற தர்மங்களை செய்யும் போதும் சாயியை நினைவு கூர்ந்தார்கள் அவர் தம் புகழை பாடினார்கள் சாயை தவிர பிறதொரு கடவுளை அவர்களுக்கு தெரியாது சிறிடியில் வசித்த பெண்களின் அன்பின் இனிமையை எங்கனம் விவரிக்க முடியும் அறியாதவர்களாக இருப்பினும் அவர்களின் தூய அன்பு எளிய கிராமிய மொழியில் பாபாவின் புகழை கவிதையாகவும் தெம்மாங்கு பாடலாகவும் பாட உணர்வூட்டியது எழுத்தறிவு அவர்களிடம் இல்லையாயினும் உண்மை கவித்துவத்தை அவர்களின் எளிமையான பாடல்களில் தெளிவாக உணர முடியும் படிப்பறிவு அன்று ஆழ்ந்த அன்பே அத்தகைய பொருள் செறிந்த பாடல்களை வெளிக்கொணர்ந்தது அந்த பாடல்கள் ஆழ்ந்த அன்பின் வெளிப்பாடே சற்றே அறிவு கூர்மையுள்ள ஆர்வலரால் அவற்றை உணர்ந்து இன்புற முடியும் இந்த கிராமிய பாடல்களை சேகரித்து தொகுப்பது மிகவும் அவசியமான ஒன்று பாபாவின் விருப்பத்தால் அதிர்ஷ்டமுடைய பக்தர் எவரேனும் இந்த பணியை மேற்கொண்டு சாய்லீலா சஞ்சிகையிலோ அல்லது தனி புத்தகமாகவோ பிரசுரிக்கலாம் பாபாவின் பணிவுடைமை பரமாத்மா அல்லது கடவுள் ஆறு குணாதிசயங்களை உடையவராக கூறப்படுகிறது அதாவது ஒன்று புகழ் இரண்டு செல்வம் மூன்று பற்றின்மை நான்கு ஞானம் ஐந்து பேராற்றல் ஆறு வள்ளன்மை ஆகியவை ஆகும் பாபா இவை அனைத்தையும் துடையவராக விளங்கினார் இந்த உடம்பில் அடியவர்களுக்காக அவதரித்தார் அவரது அருளும் அன்பும் அதிசயக்கத்தக்கவை ஏனெனில் தமது அடியவர்களை தம்மிடம் ஈர்த்து இழுத்தார் இல்லாவிடில் யார்தான் அவரை அறிந்திருக்க இயலும் அவர் தமது பக்தர்களின் பொருட்டாக வாக்கின் தெய்வம் அதாவது சரஸ்வதி தேவி கூட உரைக்க துணியாத அத்தகைய சொற்களை கூறினார் அதற்கு இதோ ஒரு உதாரணம் மிகவும் எளிமையுடன் அவர் கூறியது பின்வருமாறு நான் அடிமைகளுள் அடிமை உங்களுக்கு கடன்பட்டவன் உங்களது தரிசனத்திலேயே திருப்தி அடைகிறேன் தங்களது திருவடிகளை தரிசிக்கும் பெரும் பாக்கியம் பெற்றேன் நான் தங்களது மலத்தில் உள்ள ஒரு புழு அங்கனமாகவே என்னை நான் ஆசிர்வதிக்கப்பட்டவனாக கருதுகிறேன் எத்தகைய பணிவுடைமை இதை பிரசுரிப்பதன் மூலம் சாயிக்கு எத்தகைய அவ செய்யப்பட்டது என்று எவரேனும் நினைப்பாராகில் அவர்களிடம் மன்னிப்பை வேண்டிக் கொள்கிறோம் இதற்கு பிராயச்சித்தமாக பாபாவின் நாமத்தை பாடி ஜபிப்போமாக பாபா வெளிப்படையாக உணர்ச்சி நுகர்வு கூறு மற்றும் பொருட்களால் மகிழ்பவர் போல் தோன்றினாலும் அவருக்கு அவைகளில் எள்ளளவும் தனிச்சுவை திறமோ அவைகளை மகிழ்ந்து அனுபவிக்கும் பிரஜையோ இருந்ததில்லை அவர் உண்டார் எனினும் சுவை அறியவில்லை பார்த்தார் எனினும் பார்த்தவைகளில் அவர் எவ்வித விருப்பையும் உணர்ந்திருக்கவில்லை காம உணர்வுகளைப் பற்றி கருதுங்கால் அவர் ஹனுமானைப் போன்ற பூரண பிரம்மச்சாரி ஆவார் எதன்பாலும் பற்றற்றவராக இருப்பார் அவரே தூய உணர்வுகளின் திரளாகவும் ஆசை கோபம் மற்ற உணர்ச்சிகள் அடக்கி அமைதியுறும் இடமாகவும் திகழ்ந்தார் சுருக்கமாக அவர் அவாவற்றவர் கட்டற்றவர் முழு நிறைவானவர் இந்த கூற்றை சித்தரிக்கும் வகையில் ஒரு அதிசய நிகழ்ச்சியை கூறலாம் நானாவலி சிறுடியில் நானாவலி என்ற பெயரில் தனிப்போக்குள்ள விசித்திரமான மனிதன் ஒருவன் இருந்தான் அவன் பாபாவின் வேலைகளையும் காரியங்களையும் கவனித்து வந்தான் ஒருமுறை அவன் ஆசனத்தில் அமர்ந்திருந்த பாபாவிடம் சென்று தான் அதில் உட்கார வேண்டி இருப்பதால் பாபாவை எழுந்திருக்கும்படி கூறினார் பாபா உடனடியாக எழுந்திருந்து தாம் அமர்ந்திருந்த ஆசனத்தை காலி செய்தார் அதில் அவன் அமர்ந்து கொண்டான் சிறிது நேரம் அமர்ந்திருந்த பின்னர் அவன் எழுந்திருந்து பாபாவை அமர்ந்து கொள்ள சொன்னான் பாபா ஆசனத்தில் அமர்ந்தார் பிறகு அவன் பாபாவின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்துவிட்டு சென்று விட்டான் தாம் அதிகாரம் செலுத்தப்பட்டதிலும் வெளியேற்றப்பட்டதிலும் பாபா எல்லளவும் வருத்தம் அடையவில்லை இந்த நானாவலி பாபாவை மிகவும் நேசித்தான் பாபா மகா சமாதி எய்திய பதிமூன்றாவது நாள் தாமும் சமாதி அடைந்தான் என்பது குறிப்பிடத்தக்கது முனிவர்களுடைய கதைகளை கேட்பதும் அவர்களின் சத்சங்கத்தில் சங்கத்தில் இருப்பதும் புறத்தில் சாய்பாபா சாதாரண மனிதர் போன்று நடித்தாலும் அவரது செய்கைகள் அவரது அசாதாரண புத்தி சாதுரியத்தையும் திறமையையும் காண்பித்தன அவர் எதை செய்த போதிலும் அவைகள் அடியவர்களின் நலன் கருதியே செய்யப்பட்டன தமது அடியவர்களுக்காக சுவாச நியமத்தையோ அல்லது எத்தகைய வழிபாட்டு முறையையோ வகுத்துரைக்கவில்லை அல்லது எவ்வித மந்திரத்தையும் எவர் காதிலும் அவர் ஓதவில்லை எல்லாவித புத்திசாலித்தனத்தையும் விட்டொழித்துவிட்டு எப்போதும் சாயி சாயி என்று கொள்ளும்படி அவர்களிடம் கூறினார் இதை செய்வீர்களானால் உங்களது கட்டுகளெல்லாம் விடுபட்டு விடுதலை அடைவீர்கள் என்று உரைத்தார் ஐந்து நெருப்புகளிடையே அமர்தலும் யாகங்களும் பாராயணங்களும் அஷ்டாங்க யோகங்களும் அந்தனர்களால் மட்டுமே இயல்வதாகும் மற்றைய வகுப்பினருக்கு அவைகளால் எவ்வித பலனும் இல்லை மனதின் தொழில் நினைப்பதாகும் எண்ணமின்றி அது ஒரு நிமிடமும் இருக்க முடியாது புலன் உணர்விற்கு சார்பாக பொருளை அதற்கு நீங்கள் அளித்தால் அதை பற்றி நினைக்கும் அதற்கு குருவை அளித்தால் அது குருவை பற்றி எண்ணமிடும் நீங்கள் மிக்க கவனத்துடன் சாயியின் பெருமையையும் பேராற்றலையும் கேட்டீர்கள் இதுவே சாயியை இயற்கையாக நினைவூட்டிக் கொள்ளுதலும் வழிபடுவதும் கீர்த்தனை செய்வதும் ஆகும் மேலே கூறப்பட்ட மற்ற சாதனைகளைப் போன்று இந்த கதைகளை கேட்பது என்பது அவ்வளவு கடினமானது அல்ல இந்த கதைகள் சம்சாரம் என்னும் அதாவது உலக வாழ்க்கை பயத்தை அழித்து உங்களை ஆத்மீக பாதையில் அழைத்துச் செல்கின்றன எனவே இந்த கதைகளை கவனத்துடன் கேளுங்கள் அவைகளை தியானியுங்கள் அவைகளை ஜீரணித்துக் கொள்ளுங்கள் இந்த முறை பின்பற்றப்பட்டால் அந்தணர்கள் மட்டுமன்று பெண் இனமும் கீழ்குலத்தோரும் தூய்மை அடைந்து புனிதமடைவர் நீங்கள் உங்களது உலக கடமைகளை செய்து கொண்டோ கவனித்துக் கொண்டோ இருக்கலாம் ஆனால் உங்களது மனதை சாய்க்கும் அவரின் கதைகளுக்கும் அளித்து விடுங்கள் பின்னர் அவர் உங்களை ஆசிர்வதிப்பது நிச்சயமாகும் இதுவே மிகவும் எளிமையான வழியாகும் எனினும் அனைவரும் ஏன் அதை பின்பற்றவில்லை காரணம் என்னவென்றால் கடவுள் அருள் முனிவர்களின் கதைகளை கேட்கும் ஆர்வம் நமக்கு வருவதில்லை கடவுள் அருளால் எல்லாம் தட்டு தடங்கள் இன்றியும் எளிதாகவும் நடந்தேறுகிறது முனிவர்களின் கதைகளை கேட்பது என்பது ஒரு வழியில் அவர்களின் சத் சங்கத்தை பெறுதலை நிகர்ப்பதாகும் முனிவர்களின் கூட்டுறவின் முக்கியத்துவமானது மிகவும் பெரியது நமது உடல் உணர்வையும் அகங்காரத்தையும் அகற்றி பிறப்பு இறப்பு எனும் சங்கிலி தொடர்ச்சியை அறவே அழிக்கிறது இதய எல்லாம் துண்டாக அறுத்துவிட்டு தூய உணர்வான கடவுளிடத்திலேயே நம்மை அழைத்துச் செல்கிறது புலன் உணர்வு விஷயங்களைப் பற்றி நமது அவாவின்மையை நிச்சயம் அதிகரித்து இன்ப துன்பங்களை நாம் முழுவதும் லட்சியம் செய்யாதவாறாக்கி ஆத்மீக பாதையில் மேன்மேலும் நம்மை அழைத்துச் செல்கிறது நாமஸ்மரணம் வழிபாடு அல்லது பக்தி போன்ற சாதனைகள் உங்களிடத்தில் இல்லையாயினும் ஞானிகளிடம் உங்கள் முழு இதயத்தோடு சரணாகதி அடைவீர்களானால் இந்த உலக வாழ்வினும் பெருங்கடலுக்கு அப்பால் அவர்கள் நம்மை பத்திரமாக இட்டுச் செல்வார்கள் இந்த காரணத்திற்காகவே முனிவர்கள் உலகில் அவதரிக்கிறார்கள் உலகத்தின் பாவங்களை அடித்துச் செல்லும் கங்கை கோதாவரி கிருஷ்ணா காவேரி முதலிய புனித ஆறுகள் கூட முனிவர்கள் ஸ்நானத்திற்காக தங்களிடம் வரவேண்டும் என்றும் தங்களை புனிதப்படுத்த வேண்டும் என்றும் விரும்புகின்றனர் முனிவரின் பேராற்றல் அத்தகையது முந்தைய பிறவிகளில் நாம் செய்த நற்கருமங்களின் சேமிப்பு குவியல்களால் நாம் சாய்பாபாவினுடைய திருவடிகளை அடைய பெற்றோம் சாயின் ரூப தியானத்துடன் இந்த அத்தியாயத்தை நாம் முடிக்கிறோம் அத்தகைய சுந்தரமான அழகு படைத்த சாயி மசூதியின் விளிம்பில் நின்று கொண்டு ஒவ்வொரு பக்தருக்கும் கொண்டிருக்கும் அவர் முன்னால் வீழ்ந்து வணங்குகிறோம் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்திர புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரி உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்திரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்துல சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் அள்ளி தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகம் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்